We Care Hair and Skin Clinic. Say hello to spotless radiance with We Care's Melasine Skin Treatment. Call 755 0030 222.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
Number 1 வரலனா கூட நம்பர் 2 60-70 இடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ இன்னும் களத்துக்கு வரல, அவர் அன்டெஸ்டட். பட் வரக்கு முன்னாடி இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வந்து அவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றது அது எந்த இடத்துல கரெக்டாக இருக்கும்?
நாளுக்கு நாள் அதிமுகவோட வாக்குகள் குறைய குறைய விஜயோட வாக்குகள் கூட கூட இந்த வாக்குகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக தனிப்பட்ட கட்சியோட வாக்கு வங்கி வந்து இவங்க பெருசாக காட்டுறாங்க தவிர உண்மையிலேயே அவ்வளோ கிடையாது. இன்னைக்கு தேதியில் நீங்கள் ரிவர்ஸ் ஆயிருக்குன்னு வச்சுங்க. திமுகவோட வாக்கு வங்கி ஒரு 25%, ஏடிஎம்கே 20.
Karur இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து விஜயோட பாலிடிக்ஸ் வந்து பிரேக் ஆகும்.
விஜய் அதிமுக கூட்டணி வரும்னு பல பேர் சொல்கிறாங்க. முக்கியமாக தடையாக இருக்கிறது விஜய் முதல்வர் வேட்பாளர்னு இப்போ ஏடிஎம்கே ஏற்றுக்க முடியாது. அதிமுக சிஎம் பழனிசாமி விஜய் ஏற்றுப்பாருன்னு அதிமுக காரங்க சொன்னாங்க தவிர விஜய் கட்சியினர் யாருமே அதை ஏற்றுக்கல.
காங்கிரஸோட போறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
காங்கிரஸ் ஒரு தேசிய அளவில் இந்தியா அலையன்ஸோட ஒரு கூட்டணியில் இருக்காங்க. அந்த கூட்டணி சிறப்பாக செயல்படுது எங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் தான். இங்கே தமிழ்நாட்டில் அந்த அலையன்ஸ்லேருந்து வெளியே வருவாங்களான்னு சந்தேகம் தான்.
இப்போ சிபிஐ இன்வால்வ் ஆயிடுச்சுனாலே பிஜேபி பிடிச்சிருவாங்க அவங்க.
ஒரு அலையன்ஸ் சேர்ந்தோம்னா நம்ம ஃபியூச்சர் போகணும். திமுக அதிமுக ஆல்டர்னேட்டிவாக விஜய் இருக்கணுன்றதான் அவர் விரும்புவார். ஆனால் பாஜகவில் பெரிய முயற்சி நடக்குது. இப்போ இந்த வழக்கை வச்சுக்கிட்டு அது கழுத்து மேலே ஒரு கத்தி தான். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, திமுகலேருந்து தப்பிக்கிறதுக்கு இதை சாதகமாக பயன்படுத்தி போகலாம், பிஜேபியோட போகலாம் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கூடவே இந்த கத்தியும் கூட வருது.
அவர் அந்த ஃபீல்டுக்குள்ள இறங்குறதுக்கு ரொம்ப டிலே பண்ணி நிற்கிறாருன்னு பாக்குறீங்க.
இப்போ சந்திக்கும் போது இவருக்கே சங்கடமாக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் he feels guilty. அந்த கில்ட்டி கான்சியஸோடு அங்கே போகிறாரு. இதையும் தாண்டி அந்த குடும்பத்தில் யாராவது அப்படி இப்படி பேசிடுவாங்களோ,
இல்லை, அது வரைக்கும் நம்ம ஒட்டுமொத்த கட்சியோட ஃபங்க்ஷனுமே டம்ப் ஆயிருக்குல்ல.
நிப்பாட்டிருக்கு. அதான் இப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கும். திரைப்படம் இன்டர்வல்னு வச்சுங்களேன், திரைப்படத்துக்கு ஒரு இன்டர்வல் மாதிரி விட்டாச்சு.
ஓகே, இப்போதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு.
விஜய் படம் பரபரப்பாக போயிட்டு ஒரு இன்டர்வல், இப்போ செகண்ட் ஹாஃப் தொடங்கணும்.
அதுக்கும் Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு senior journalist mister R Rangaraj அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும். பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டினுடைய அரசியல், குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, அதனை தொடர்ந்து நடந்த அடுத்தடுத்த நிகழ்வு, குறிப்பாக அதில் கரூர் பெருந்துயர், அதனை தொடர்ந்து இன்றும் விஜய் அவர்களுடைய அந்த பயணம், கரூருக்கு போறாரு, ஆனால் எப்ப இன்னும் உறுதியாகலை அப்படின்னு இந்த அரசியல் அப்படின்றத எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க சார்?
இல்லை, 2026 தேர்தல் பொறுத்தவரை விஜயோட வருகையினால ஒரு திருப்பம் தான் சொல்லணும். ஒரு மாற்றத்தை ஏற்கனவே ஏற்படுத்த தொடங்கிட்டார். இது போக போக இன்னும் அதிகமாகும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போது Karur சம்பவத்துக்கு முன்னால் எப்படி பார்த்தோம்னா விஜய் சார்பாக ஒரு மொமெண்டம் ஏர்முகமாக இருக்குது, ஏர்முகமாக இருந்தது. திமுக அந்த கூட்டணி கட்சி அந்த அவங்க பலத்தோடு அவங்க இருக்காங்க. ஆனால் ஏடிஎம்கே காட்டிலும் தவெக விஜய் கட்சி வேகமாக முன்னேறி வருது நம்ம கண்கூடா தெரியுது. ஏன்னா இவங்க எம்ஜிஆர் அவர்கள் கட்சியாக தொடங்கின போது கூட திமுகலேருந்து ஒரு பகுதி தான் வந்தாங்க. அது மட்டும் எம்ஜிஆருக்கு அது வெற்றியை கொடுக்கல. வேறு சில கட்சிகளும் இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸ்லேருந்து சில ஓட்டுலாம் இழுத்தார். அப்புறம் பொதுவான வாக்குகள், ஃப்ளோட்டிங் நியூட்ரல் ஓட்ஸ், எந்த கட்சியும் சாராத வாக்குகள். இது தொடர்ந்து எம்ஜிஆரோட அரசியல் பயணத்தில் பார்த்தோம்னா ஒரு 10% இந்த எக்ஸ்ட்ரா ஓட் கட்சி தாண்டி அவரால் கொண்டு வர முடியுது. ஆரம்பத்தில் ஜெயலலிதா அது முடியல, கடைசியில் ஒரு 5 to 10% அவங்களும் ஒரு கட்சிக்கு அவங்களுடைய சொந்த வாக்குகள், அவங்களுக்காக வர வாக்குகள் ஈர்க்க முடிஞ்சது. விஜய்க்கு இப்போ இருக்க நிலைமை என்னென்னா, இளைஞர் மத்தியில் ஒரு பெரிய ஒரு தாக்கம் இருக்குது. இப்போ ஆவரேஜாக ஒரு குடும்பத்தில் ஒரு ஓட்டு அவருக்கு இருக்குன்னா, இளைஞரோட ஓட்டு இருக்குன்னா அது பத்தாது. அடுத்த டார்கெட் அவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு விஜய் ரசிகர் திமுக கட்சிக்காரன்னு வைத்துக்கொள்ளும், குறைஞ்சது இன்னும் ஒருத்தரோ ரெண்டோ அந்த குடும்பத்தில் அந்த இவங்களுக்கு ஆதரவாக வாக்களிக்கணும். இதுதான் இப்போ அவங்களுக்கு இருக்கிற முக்கியமான டார்கெட். இன்னும் ஒருத்தர் வந்தாலே ஒரு குடும்பத்தில் ஒரு 5-6 பேர் இருக்கிற குடும்பத்தில் 2 ஓட்டுன்னா கிட்டத்தட்ட 1/3 வந்துடுறாரு. இப்படி தான் நம்ம கணக்கை பார்க்கணும். ஏன்னா ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா, கட்சி ரீதியாக பெரிய அமைப்பு இருக்கா அப்படின்னு இல்லை. ஆனால் இதை தாண்டி ஒரு ஓட் பேங்க் அவரால் உருவாக்க முடிஞ்சதுன்னா அங்கே தான் எலெக்ஷனுடைய முக்கியமான கட்டம் அங்கே தான் இருக்குது. இந்த 8% 10 12 15 எல்லாம் சொல்கிறாங்க. இது 30க்கு மேலே கொண்டு வந்தால் தான் தேர்தல் வெற்றி பெற முடியும். நம்ம நாட்டில் வந்து first past the post principle தான். எதிரே ஒருத்தர் நிற்கிறாரு, அவரோட அதிகமாக ஒரு ஓட்டாவது வாங்கினா தான் வெற்றி. அவர் 30,000 ஓட்டு வாங்கினா நம்ம 25,000 ஓட்டு வாங்கினா பெரிய ஓட்டு தான். ஆனால் 25,000 ஓட்டு வாங்கினாலும் நம்ம வெற்றி இல்லை. ஆகவே அந்த 30% தாண்டணுன்றது ஒரு இப்போ ஒரு 4 முனை போட்டின்னு வைத்துக்கொள்ளுங்க. சீமானும் வைத்து சேர்ந்து இருந்தாலும் 4 முனை போட்டின்னு வைத்தீங்கன்னா ஒரு 30% வாங்கினான்னா ஒரு வெற்றி வாய்ப்பு கணிசமாகும். குறைஞ்சது நம்பர் 1 வரலன்னா கூட நம்பர் 2 ஒரு 60-70 இடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாற்றத்தை அவர் ஏற்படுத்த அதில் தான் வெற்றி கண்டாருன்னு சொன்னான்.
பட் அந்த அளவு அது ரியாலிட்டியா சார்? ஏன்னா ஒரு பக்கம் அன்டெஸ்டட் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் ஒரு சர்டைன் இந்த ஓட் பேங்க் இருக்கு அப்படின்றாங்க. இப்போ இன்னும் களத்துக்கு வரல, அவர் அன்டெஸ்டட், பட் வரக்கு முன்னாடி இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வந்து அவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றது அது எந்த இடத்துல கரெக்டாக இருக்கும்?
இல்லை, அவருக்கு இருக்கிற ஓட்டு வந்து இந்த விஜயகாந்த் தொடங்கின போது அந்த ஓட்டு தான் வச்சுக்கோங்க. இப்போ விஜயகாந்த் தொடங்கின போது
இல்லை, விஜயகாந்த் வச்சு தான் நம்ம மெஷர் பண்ண வேண்டியிருக்கு.
2006 அப்படி தான் மெஷர் பண்ணோம். அது ஈக்குவலண்ட்டாக.
ஓகே.
ஏன்னா எம்ஜிஆர் ஒரு வேறு லெவல், அந்த லெவலோட நான் கம்பேர் பண்ணக்கூடாது. விஜயகாந்தோட என்ட்ரி வரும்போது ரசிகர் மன்றம்லாம் கட்சியினராக கன்வெர்ட் பண்ணார். 2006 2009 வாங்கின பர்சன்டேஜ் நல்ல இம்ப்ரெசிவ் பர்சன்டேஜ் தான், 8% 11% வாங்கிறாரு. ஆனால் அதோட நிற்குது. அவர் ஒரு தேர்தலில் அவர் மட்டும் வெற்றி பெற்றார், கட்சியினர் யாரும் வெற்றி பெறல. அப்படி இருக்கும்போது அது ஏன் நீங்கள் 8-11% ஓட்டு வாங்கினா கூட சீட்டாக உங்களுக்கு டிரான்ஸ்லேட் ஆகாது. அது மாறணும்னு சொன்னால் 30%க்கு நீங்கள் வந்தீங்கன்னா தான் வெற்றி பெறலாம். ஒரு தொகுதியில் 30, குறைஞ்சது 30. இப்போது திமுக அன்னைக்கு எடுத்து 40% வாங்கிட்டு இருக்காங்க. அதிமுக என்ன முயற்சி பண்ணாலும் அவங்க கூட்டணி ஒரு சட்டசபையில் மட்டும் ஒரு 25-35% வரைக்கும் வந்தாங்க. பாராளுமன்ற தேர்தலில் 22, 23 நின்று போச்சு. அதான் வெற்றி காண முடியல. ஆனால் இப்போது இந்த 3 சக்திகள் விஜய்க்கு சாதகம் வந்தால் தான் அந்த 30-35% வரும். இவருடைய வாக்கு வங்கி 8ஓ 10ஓ 12ஓ வச்சுங்க,
ஒரு 10ன்னு ஆவரேஜாக வச்சுப்போம்.
10ன்னு ஆவரேஜாக வச்சுப்போம்.
ஓகே.
வேறு கட்சியினர் இப்போது நாட்கள் செல்ல செல்ல ஏற்கனவே திமுக அதிமுக நம்ம வாக்களித்து விட்டோம், அதை அவங்க ஆட்சியும் பார்த்தாச்சு. பழனிசாமி புது பிளேயர் கிடையாது, ஏற்கனவே 4 வருஷம் சிஎம் இருந்துட்டார், இதையும் பார்த்துட்டோம். ஒரு மாற்றம், ஓட் ஃபார் சேஞ்சுன்னு வரும்போது அதாவது விஜய் அது சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கேபிட்டலைஸ் பண்ணார்னு வைங்க, இந்த மாற்றத்துக்கான வாக்குகள் 10-12% வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாற்றத்துக்கான வாய்ப்புகள் திமுக மாற்று அதிமுகவா என்று ஒரு கேள்வி வரும். தனிப்பட்ட முறையில் எலெக்ஷன் சர்வேல எங்கே சர்வே எடுத்தாலும் ஸ்டாலின் முதல்வர் வேட்பாளராக 35% மேலே அந்த லெவலில் நிற்கிறாரு. ரெண்டாவது எங்கே வர்றார் விஜய் ஒரு 22-23%ன்னு சொல்கிறாங்க. பழனிசாமி 15% தான் நிற்கிறார், ரொம்ப பின்னால் இருக்கார். அப்போ இதை வச்சு பார்க்கும்போது இந்த நாளுக்கு நாள் அதிமுகவோட வாக்குகள் குறைய குறைய விஜயோட வாக்குகள் கூட கூட இந்த வாக்குகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது அந்த 10-12%ன்றது ஒரு 20% ஒரு அதிமுக ஒரு 8-10% ஸ்விங் இங்கிருந்து சேர்ந்துருந்துச்சுங்க.
திமுக கூட்டணியில் ஒரு 5% மேலே பாதிப்பு ஏற்படுத்த முடியாது. அது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி. 45% வாங்கினா 40 குறைஞ்சதுன்னா ஒரு 5% மேலே அவர் அதுலேருந்து இழுப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக தனிப்பட்ட கட்சியோட வாக்கு வங்கி வந்து இவங்க பெருசாக காட்டுறாங்க தவிர உண்மையிலேயே அவ்வளோ கிடையாது. இன்றைக்கி தேதியில் நீங்கள் ரிவர்ஸ் ஆயிருக்குன்னு வச்சுங்க. திமுகவோட வாக்கு வங்கி ஒரு 25%, ஏடிஎம்கே 20. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் அவங்க 25, திமுக 18. இந்த ரேஞ்சு தான் அவங்களுடைய தனிப்பட்ட வாக்கு. மற்றதெல்லாம் அந்த தேர்தலில் அவங்களுக்காக வந்து வந்து வேறு வாக்குகள் தவிர அது கட்சியினர் வாக்குகள் கிடையாது.
அந்த டைம்ல மக்கள் எப்படி ஓட் போடுறாங்க?
யாராவது தோக்கடிக்கணும், திமுக தோக்கடிக்கணும்னா ஒரு 10% கூட வந்து உங்களுக்கு ஓட்டு அதிமுக ஓட்டு போடுவாங்க.
எஸ்,
அதிமுக தோக்கடிக்கணும்னா ஒரு 10% இருப்பாங்க. ஒரு 25%, 30% கூட சொல்லலாம். கட்சி சாராத வாக்குகள் இருக்குது. இதை சரியாக யாரும் டேப் பண்ணல. விஜயகாந்த் உடல்நல சரி இருந்தார்னா 2016 அவர் ஒரு பெரிய ஃபோர்ஸாக வந்திருப்பார். ஆனால் அவர் துரதிர்ஷ்டம் அந்த நேரத்தில் உடல்நலம் சரியில்லை, அதனால தான் அவருக்கு ஏற்பட்ட பின்னடைவு. இல்லைன்னா அவர் பெரிய சேலஞ்சராக வந்திருப்பார் 2016 6 கட்சி கூட்டணி.
இப்போ இந்த ஒரு ஓட் கால்குலேஷன் இப்படின்றதெல்லாம் சொல்கிறோம் சார். ஈவன் Karur இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து விஜயோட பாலிடிக்ஸ் வந்து பிரேக் ஆகும் அப்படின்லாம் பேசினாங்க. பட் அப்படி ஆகலை. அவரே அதை அனௌன்ஸ் பண்ணிட்டார், இன்னும் நான் ஸ்ட்ராங்காகவே இந்த களத்தில் நிற்பேன் அப்படின்னு. அண்ட் இன்னொரு கால்குலேஷன் சொல்கிறாங்க. இப்போ நம்ம டெல்லியில் இருக்கிற அந்த ரிப்போர்ட்டர்ஸ், சீனியர்ஸ் ஜேர்னலிஸ்ட் அவங்க கிட்ட எல்லாம் பேசும்போது காங்கிரஸோட போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் ஒரு ஆசோலேஷனில் இருக்காரு, பாஜக கூட போகிறது அப்படின்றது எப்படி? ஏன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம் அவங்க வந்து ஒரு பாலிசியே செட் ஆகாதுன்னு. ஸோ காங்கிரஸோட போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு. மேபி இன்னொரு தலைமையில், அதாவது விஜய் அவர்கள் தலைமையில் மூன்றாவது கூட்டணி ஒன்று உருவாகும். அதில் காங்கிரஸ் இல்லைன்னா காங்கிரஸ்ல இருந்து பிளவுபட்ட ஒரு காங்கிரஸ் வரும், இன்னும் சில கட்சிகள் வரும். அப்படி ஒரு எலெக்ஷன் அவர் ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்றாங்க. அப்படி ஒரு கால்குலேஷன்ல பார்த்தா இந்த மூன்றாவது அணி அப்படின்றது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்லை, வேறு கட்சியிலேருந்து வெளியே வருவாரான்னு பழனிசாமி ரொம்ப ட்ரை பண்ணார். அவங்க வருவாங்க வருவாங்க சொன்னாங்க, ஆனால் யாரும் வரல, அந்த கூட்டணியில் யாரும் வரல. இப்போ காங்கிரஸுக்கு வந்து சொல்லலாம், அது பல கட்சிகளில் ஃபீலர்ஸ், நம்ம சில கட்சிகள் நமக்கு தெரிஞ்ச தலைவர்கள் மூலமாக சில ஃபீலர்ஸ் விடுவாங்க. அது உண்மை ஃபார்மல் ஒரு கட்சி சார்ந்த ஒரு அப்ரோச்சாக இருக்காது. சில பேசி பார்ப்பாங்க சிலரோட, அதுபோல் சிலது பேசுவாங்க. அது எல்லா கட்சியிலும் பேசுவாங்க வச்சுங்க. அதை வச்சுட்டு வர அனுமானத்துக்கு வர முடியாது. ஆனால் இந்த விஜய் தலைமையில் ஏற்றுக்கிட்டு இப்போது விஜய் அதிமுக கூட்டணி வரும்னு பல பேர் சொல்கிறாங்க. அது முக்கியமாக தடையாக இருக்கிறது விஜய் முதல்வர் வேட்பாளர்னு இப்போ ஏடிஎம்கே ஏற்றுக்க முடியாது.
அதிமுக சிஎம் பழனிசாமி விஜய் ஏற்றுப்பாருன்னு இவங்க அதிமுக காரங்க சொன்னாங்க தவிர விஜய் கட்சியினர் யாருமே அதை ஏற்றுக்கல. அவரு இப்போ கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை உருவாக்கி ஒரு தேர்தலில் எவ்வளோலாம் போட்டி போட்டு திமுக எதிர்த்து எல்லாம் வரும்போது இன்னொரு சிஎம் அதுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய அவசியம் விஜய்க்கும் அவங்க கட்சியினருக்கு என்ன, அவங்களுக்கு தேவையில்லை. வந்தால் அவர் சிஎம் கேண்டிடேட்டு, அதுதான் கட்சி ரசிகர்களும் அதான் விரும்புவாங்க. அந்த ரசிகர்கள் கட்சியினர் மாறிட்டாங்க.
தொண்டர்களாம்.
இன்னொரு சிஎம்க்காக அவங்க ஒர்க் பண்ணுவாங்கன்னு சந்தேகம்தான். விஜய் சிஎம் கேண்டிடேட்டு அவர் முதல்வர் வேட்பாளர்னா கடுமையாக உழைப்பாங்க. அந்த உழைப்பு பாதி மேல் போயிடும், கட்சியினர் பாதிக்கு மேலே ஒதுங்கிடுவாங்க இவர் முதல்வர் வேட்பாளர் இல்லைன்னா. ஆகவே ஒரு தேர்தலோ ரெண்டு தேர்தலோ விஜயகாந்த் எப்படி 2006 2009 தனியாக நின்னாரோ அதுக்கு பிறகு தான் 2011 அலையன்ஸ் போனார். ஒரு தேர்தலோ ரெண்டு தேர்தலோ அவர் முதல்வர் ஆவதற்கான அனைத்து முயற்சியும் செய்வார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். முதல் தேர்தலாவது. அதுக்கு பிறகு கட்சி தொடர்ந்து நடக்கணும்னா அது வேறு விஷயம். அது தொடர்ந்து அரசியல் இருக்காரா, தொடர்ந்து விருப்பம் இருக்கா அவருக்கு, வேறு மாற்றம்லாம் வருமானு அது பிறகு தான் நம்ம பார்க்கலாமே தவிர முதல் தேர்தல் அவர் தனியாக நின்று தனக்கு இருக்கிற செல்வா கூட முதல்வர் ஆகணும்னு தான் அவருடைய முயற்சியாக இருக்கும்.
அப்போ உங்களுடைய பார்வையில் அவர் இண்டிவிஜுவலாக நின்னே அவருடைய கெப்பாசிட்டி என்னன்றதை அனலைஸ் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன இருக்குது, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வேறு சில கட்சிகள் இப்போ இவர் தலைமையை ஏற்றுக்கிட்டு இவர் முதல்வர் வேட்பாளர் ஏற்றுக்கிட்டு வர கட்சியை தான் அவர் சேர்த்துக்க முடியும். அங்கே தான் ஒரு சிக்கல் இருக்குது. அதனால் சில மைனர் கட்சிகள் வரலாம். அதிமுக போல பெரிய கட்சி அது நிச்சயம் வராது. அதிமுக விஜய் தலைமையை ஏற்றுக்கிட்டு அந்த கூட்டணியை செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் வேறு சில கட்சிகள் அவங்க அந்த பிரச்சனையே கிடையாது, முதல்வர் வேட்பாளர் பிரச்சனை இல்லை. அந்த கூட்டணியை சேருவதற்கான வாய்ப்பு என்ன இருந்தாலும் ஒரு கணிசமான அளவுக்கு வாக்கு பெறுவதற்கான நிலையில் விஜய் கட்சி இருக்கும்போது தேர்தல் அதோடு நின்று நம்ம டைப் பண்ணி ஒரு 3-4 கட்சி சேர்ந்துச்சுன்னா விஜய் தலைமையில் இருக்கிற கூட்டணி பலம் பெறும். நான் சொல்கிறேன் அந்த 30-35% கணக்கு எப்படி வரும்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வேறு கட்சிகள்லேருந்து இங்கே சேரணும் அல்லது வேறு கட்சிகள் இவரோட கூட்டணியில் சேரணும்.
ஓகே. ம். ம். ம்.
அப்போது 30%க்கான வாய்ப்பு இருக்குல்ல, அந்த கணக்கு நம்ம சொன்னோம்ல. அப்போ ஒரு 3-4 கட்சி வந்தோம்னா 20, 22, 25 அப்படின்னு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த கூட்டணியை அவர் ஏற்படுத்த இப்போது நேரடியாக எந்த கட்சியும் அவர் பேசலை. அவரோ ஒரு அதிகாரப்பூர்வமான பிரதிநிதியோ அந்த கட்சி நேரடியாக பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தலை. அது நடக்கும்போது தான் நமக்கு தெரியும் இப்போ எங்களோட வராங்களா, யாரெல்லாம் வரக்கூடும், அவங்களுடைய டேர்ம்ஸ் என்னன்னு சொல்லி. அப்படி மற்ற 4வது, 5வது, 6வது, 7வது கட்சிகளுடைய பேசுவதற்கு பெரிய பிரச்சனை இருக்காது. இடங்கள் ஒன்று தான். அவர் கையில் 234 தொகுதி இருக்குது. அவ்வளோ தடவை வேட்பாளர் எல்லாத்துலையும் நல்லா சிறந்த வேட்பாளர் இருக்கான்றதுல டவுட்டு தான். ஆகவே அவர் தலைமையில் ஒரு கூட்டணின்னு சொன்னால் சில கட்சிகள் வரக்கூடாது. ஆனால் காங்கிரஸ் வரும்னு நான் என்ன பார்க்குறேன்னா, காங்கிரஸ் ஒரு தேசிய அளவில் இந்தியா அலையன்ஸோட ஒரு கூட்டணியில் இருக்காங்க.
அந்த கூட்டணி சிறப்பாக செயல்படுது எங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் தான். இங்கே தான் கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, திமுக இருக்காங்க, இன்னொரு 7-8 கட்சிகள் இருக்காங்க. அந்த உடையாமல் அந்த கூட்டணி இருக்குது. மற்ற இடங்கள்லாம் ஓரளவுக்கு அந்த டெல்லியில் இப்போ கெஜ்ரிவால் வேறு விதமாக போயிட்டார், நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் வேறு விதமாக போகுது. தேசிய அளவில் ஒரு இந்தியா அலையன்ஸ்னு ஒரு கூட்டணி உருவாக்கி பாஜகவுக்கு மாற்றாக ஒரு அலையன்ஸ் உருவாக்குற முயற்சியில் காங்கிரஸ் இருக்கும்போது இங்கே தமிழ்நாட்டில் அந்த அலையன்ஸ்லேருந்து வெளியே வருவாங்களான்னு சந்தேகம்தான்.
ஓகே.
அவங்க தேசிய பார்வைன்னு ஒன்று இருக்குது,
எஸ். பட் இந்த ஷீட் ஷேரிங்ல வந்துட்டு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு.
பிரச்சனை வரலாம்,
ஏன்னா விஜய் காமிச்சே டிமாண்ட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
இருக்குது
ஏன்னா இங்க நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்ற ஒரு ஃபீலும் காங்கிரஸ் கிட்டே இருக்குன்றது.
இருக்குது இருக்குது.
அதை பிரேக் பண்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டியா விஜயை யூஸ் பண்ணிக்குவாங்க.
அது சரி. இப்போ மகாராஷ்டிராலேயும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளோட சீட் ஷேரிங் பிரச்சனை வருது. இதை இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷனில் சமாளிச்சிட்டாங்க. ஆனால் பீகாரில் இப்போ பார்த்தா இப்போவும் அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அதனால் ஒரு அலையன்ஸ்னு வரும்போது எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் சீட்ஸு, இடங்கள் ஒன்று, தொகுதிகள் ரெண்டாவது. அதுதான் முக்கியமான பிரச்சனை. எண்கள் கூட நம்பரில் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தொகுதிகள் வரும்போது விட்டு கொடுக்க பல கட்சிகள் தயாராக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் அது வேட்பாளர் அதுக்குரிய அந்த தொகுதியை கேட்குறாங்க. ஒரே தொகுதியை 3-4 கட்சி கேட்டுருந்த ஒரு சுச்சுவேஷன் வந்துன்னு வைங்க, அதில் ஒரு சிக்கல் ஏற்படலாம். 2 தொகுதி மட்டும் திமுக கொடுக்கலன்னு சொல்லி வைகோ வெளியே வந்தார் ஒரு அலையன்ஸில். எண்ணிக்கை ஓகே, 29 சீட் கொடுத்தாங்க. ஆனால் அவர் கேட்ட 2 தொகுதிகள் கொடுக்கலன்னு சொல்லி தான் வைகோ வெளியே வந்தார். அதாவது தொகுதியும் மிக முக்கியமானது. அந்த தேர்தல் கூட்டணி வரும்போது எண்ணிக்கை தவிர தொகுதிகளும் சரியாக வர கிடைக்கலனாலும் சில கட்சிகள் ஒரு மாற்று நிலை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருப்பாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் அதுவும் ஒரு பிரச்சனை ஒன்று வரும். அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனையை வெடிக்கலாம்.
பட் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பார்க்கும்போது சார், ஏன்னா இப்போ நிறைய இப்போ Karur இன்சிடென்ட்க்கு அப்புறம் தமிழ்நாடு போலீஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அவங்க கோர்ட்டில் சொல்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில். அண்டு சிபிஐக்கு கோர்ட்டு விசாரிக்கிறாங்கன்ன உடனே இங்கே இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ சிபிஐ இன்வால்வ் ஆயிடுச்சுனாலே பிஜேபி அந்த ஹோல் பிடிச்சிருவாங்க அவங்க, விஜய் இனி வந்து அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க அப்படின்றது. அப்போது வேற வழி இல்லாமல் அதிமுக அண்ட் பாஜகவோட சேரக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றாங்க. பட் உங்களுடைய வியூவில் அவர் என்னவா பண்ணுவார், இல்லை என்னவா பண்ணுனா சரியா இருக்கும்?
இப்போ ஒரு பெரிய முயற்சி நடக்குது பாஜக சார்பில், எப்படியாவது விஜயை கொண்டு வந்து இந்த கூட்டணியில் சேர்க்கணும்னு. ஏற்கனவே அவருக்கு ஒரு செக்யூரிட்டி அவர் கேட்டாரா இல்லைன்னு தெரியாது. ஆனால் அவர் பலமான ஒரு செக்யூரிட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஒரு ஏற்பாடு செஞ்சது. அப்பயே இந்த சந்தேகம் வந்தது. இப்போது இந்த Karur சம்பவம் வந்து விஜய் பொறுத்தவரை இது ஒரு ஸ்பீட் பிரேக்கர். வேகமாக போயிட்டுருக்காரு, ஒரு ஸ்பீட் பிரேக்கர். இந்த நிலையிலேருந்து அவர் ஒரு கேப் கொடுத்து மீண்டும் திரும்பி மொமெண்டம் கெயின் பண்ணணும். அவர் திரும்பி கூட்டங்கள்லாம் போட்டு பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக கூட்டணுன்ற அவருக்கு ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு வந்து இந்த வழக்கில் அவங்களும் கட்சியினரும் சிக்காமல் இதுலேருந்து தப்பித்து வெளியே வரணும். இப்போ பாஜக நீங்கள் உதவி மறைமுகமாக சுப்ரீம் கோர்ட் மூலமாக இவர் ஏற்றுக்கொண்டால் அவங்க சும்மா கொடுக்க போவது கிடையாது. அவங்க உதவி அவங்க கூட்டணியில் சேருங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கட்டம் மிக முக்கியமான கட்டம். இப்போ விஜய் தனியாக நிற்கும்போது அவருக்கு வந்து இந்த நியூட்ரல் ஓட்ஸ் ஒன்றுல 15-20% ஃப்ளோட்டிங் ஓட்ஸு தனியாக நிற்கும்போது அது அதிகமான கவர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வேறொரு கட்சியோட ஒரு கூட்டணி போகும்போது அந்த ஓட்டு அந்தளவுக்கு வராது. என்னதான் அந்த ஆன்டி பிஜேபி இருக்கிறவங்க விஜய்க்கு போட மாட்டாங்க. இப்போ அந்த கூட்டணியில் சேர்ந்தா இப்போ அந்த கணக்கெலாம் வருதில்ல. தனியாக நிற்கிறவராக இருக்கிற ஓட்டு வந்து இன்னொரு கூட்டணியில் சேரும்போது கண்டிப்பாக அவருடைய இமேஜ் பாதிக்கும், அவர் கட்சியும் பாதிக்கும். இப்போ அவர் ஃப்யூச்சரும் கரண்ட் எலெக்ஷன் மட்டும் இல்லை, ஃப்யூச்சரும் பார்க்கணும். ஒரு முறை அந்த அலைன்ஸில் போய் விழுந்துட்டா வெளியே அது ரொம்ப கஷ்டம். இது வைகோக்கு ஆச்சு, அதே இவருக்கும் ஆச்சு, விஜயகாந்துக்கும் ஆச்சு. 2011 அலைன்ஸ் போன பிறகு அவர் ரிகவர் ஆகலை. அதனால் அதுவும் இப்போது கூட்டணி இருந்தால் தான் நீங்கள் ஓரளவு தாக்கு பிடிக்கணும்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம் சொன்னாலும், கூட்டணியில் போய் சேரும்போது கட்சியோட நிலை என்ன ஆகுதுன்றது அதுவும் விஜய் யோசிக்காமல் இருக்க மாட்டார். கண்டிப்பாக அதுவும் யோசிப்பார். ஃப்யூச்சர் நமக்கு வந்து ஒரு அலைன்ஸ் சேர்ந்தோம்னா நம்ம ஃப்யூச்சர் போகணும். திமுக அதிமுக ஆல்டர்னேட்டிவாக விஜய் இருக்கணுன்றது தான் அவர் விரும்புவார். ஆனால் பாஜகவில் பெரிய முயற்சி நடக்குது. இப்போ இந்த வழக்கை வச்சுக்கிட்டு அது கழுத்து மேலே ஒரு கத்தி தான். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, திமுகலேருந்து தப்பிக்கிறதுக்கு இதை சாதகமாக பயன்படுத்தி போகலாம், பிஜேபியோடு போகலாம் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கூடவே இந்த கத்தியும் கூட வருது. இப்போ இந்த கேஸ் இப்போவே இப்படியே நிற்குதுன்னு வைங்க, விஜய் சமரசமாகி தேர்தல் கூட்டணியில் சேரலைன்னா இதே வழக்கை சிபிஐ வைத்துக்கொண்டு மத்திய அரசு வைத்துக்கொண்டு விஜய்க்கு பல இடங்கள் கொடுக்கலாம். அதுவும் பார்க்கணும். இப்போ விஜய்க்கு சாதகம்னு நினைக்கிறோம், இப்போ சிபிஐக்கு போனது. ஆனால் திமுக அரசு பொறுத்தவரை விஜய் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேணாம், அவர் விரோதியை ஆக்க வேணாம், அவர் பிஜேபி மடியில் போய் தள்ள வேணாம் அப்படின்னு நினைக்கிறதுனால அவங்க சாஃப்டாக தான் பண்ணுறாங்க இந்த வழக்கை. அவங்க பெருசாக அது எதிராக செய்ய போதில்லைன்னு தெரியுது. ஆனால்
இல்ல அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கா, ஸ்ட்ரெஸ் பண்ணா நேரடியா பிஜேபி கூட போயிடுவாரு,
அவர் வந்து அவர் ஏடிஎம்கே பிஜேபியோட தற்பாதுகாப்பாக அந்த அணையோட சேர்றது, ஆமாம் பலம் கூடும்.
போயிட்டாலே அங்க பலம் வந்து.
அதனால் அவங்க வந்து பெருசாக ஒன்றும் செய்ய போது இல்லைன்னு நல்லா தெரியுது. ஆனால் மாறா பாஜகவோட நீங்கள் உதவி ஏற்றுக்கிட்டானா ஒன்று, அது அரசியல் விபரீதங்கள் இருக்குது. ஏற்றுக்கலைன்னா அவங்க இதே சிபிஐ வைத்துக்கொண்டு விஜய் மீது கடுமையான நடவடிக்கை, இப்போ விஜய் தான் குற்றவாளின்ற மாதிரி சிபிஐ என்கொயரி வச்சு பாஜக சொல்ல வேதுன்னு வைங்க, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு அது பயம் இருக்குது. அதனால் விஜய் இது மிக ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணணும் பிஜேபியை. ஏதோ உதவி கொடுக்குறாங்கன்னா வாங்கி வச்சுக்கிட்டு ஓசப்படாமல் குவைட்டாக இருந்துட்டு எலெக்ஷன் நேரத்தில் அவர் தன்னுடைய கட்சி நலன், அவருடைய நலன் அது பார்த்து சரியான முடிவு எடுத்தானா அவர் இதுலேருந்து தப்பிக்கலாம். இல்லை
பட் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்கு சார்? ஏன்னா இவர் வந்து நிற்கிற இடத்துல வந்து இங்கே தமிழ்நாடு அரச திமுக இருக்காங்கன்னா திமுகவை எதிரின்றார், மத்தியில் ஆளக்கூடிய கட்சியா இருக்கு பாஜக, அவங்களையும் எதிரின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ ரெண்டு ஒன்னா இந்த பக்கம் இல்லைன்னா அந்த பக்கம் தவிர்த்து எங்க போனாலும் இவருக்கு பிரச்சனை தான்ன்றது தானே இருக்கக்கூடிய. யாரா இருந்தாலுமே அதை ஈஸியா சொல்லிடுவாங்க இல்லையா? இப்போ ஒன்னா இங்க இருக்கணும், இங்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவர் திமுகக்கு நேர் எதிர் அரசியல் செய்யறாரு. அப்போ பாஜக கிட்ட போனா கொஞ்சம் சேஃப் ஜோன்ல தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் செய்ய முடியும்.
இல்லை, அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வரும்போது எப்படின்னா ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் காங்கிரஸ், காமராஜர் இருக்கார். இப்போ திமுக மூணாவது மாற்றா வந்து அவர் வெற்றி பெற்றார்ல. இப்போ மூணாவதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது, இல்லாமல் இல்லை.
பட் அந்த அழுத்தம் இல்லை இல்லையா? இப்ப விஜய்க்கு ஒரு கரூர்ன்றது ஒரு பெரிய ஹெட்டேக்கா மாறி இருக்கு இல்லையா சார்?
அப்போது திமுகவோட எதிர்ப்பு ரொம்ப கடுமையாக இருந்தது எம்ஜிஆர்.
ம்.
உலகம் சுற்றும் வாலிபன் படமே ரிலீஸ் பண்ண முடியாமல் சிக்கலாக நடந்தில்லை நிறையா, உங்களுக்கு தெரியும். அந்த பீரியடில் அவர் படங்களை ரிலீஸ் பண்ணுறதே பெரிய பிரச்சனையாச்சு. அப்போ அதெல்லாம் மீறி தான் அவர் வந்தார். இப்போ திமுக ஒரு பக்கம் எதிர்த்தார், காங்கிரஸ் ஒரு பக்கம் இருக்குது, இடையில எம்ஜிஆர் வந்தார். ஸோ அந்த 25% நியூட்ரல் ஃப்ளோட்டிங் ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எம்ஜிஆர் அதை கேப்சர் பண்ணார். அதனால் அதை ஓவர்கம் பண்ணார். அந்த ஓட்டு மிக குரூஷியல். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 8% 9% ஜா அணி வாங்கினாங்க. டிஎம்சி மூப்பனார் அணி ஒரு 8-9% அவன் வாங்கினாங்க. விஜயகாந்த் ஒரு 8-9% வாங்கினாங்க. ஒரு அந்த 8-9% ஒரு பாதிப்பு ஏற்படுத்துது. ஆனால் அவங்களோட அடுத்து வரவங்க ஒரு அலையன்ஸ் வைக்கும்போது அடுத்த தேர்தலில் ஜெயிக்கிறாங்க, அதுவும் இருக்குது. அதனால் இப்போது நீங்கள் இந்த 2%, 3%, 5%, 7%, 8% எல்லாம் சிறு சிறு கட்சிகளாக இருந்தாலும் குரூஷியலாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு எந்த கூட்டணி பலமாக இருக்குது ஒன்று, சிஎம் பாப்புலாரிட்டி ஒன்று. கூட்டணி நீங்கள் பலமாக அமைச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அந்தளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. நேரடியாக கூட்டணி பலம்தான் இன்றைக்கி திமுக நிற்கிறது, கூட்டணி பலம்தான். அதேமாதிரி விஜயும் தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தாலும் அவருக்கும் ஒரு கூட்டணி தேவை. தனியாக நின்று வந்துடலான்னு அவர் நினைக்கிட்டானா அது வந்து தப்பாக போகும். அவருக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 3-4 கட்சி சேரலாம். அது யார் வேணா இருக்கலாம், ஒரு பாமக இருக்கலாம், தேமுதிகவா, இல்லை
டிடிவி தினகரன் இருக்காரு. எஸ்.
டிடி தினகரனா, ஓபிஎஸ்ஸா, பல்வேறு கட்சிகள் இருக்குது, சிறிய சிறிய கட்சிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு மாசு உருவாக்கினான்னா அவரும் ஒரு 8 கட்சி கூட்டணி சேர்த்துக்கிட்டா அப்போ தான் அந்த 30-35% ரீச் ஆகணும்னா அதெல்லாம் அவர் செய்யணும். அதில் தான் அவர் வெற்றி அடங்கியிருக்கு. இந்த தனியாக அவர்னால ஆட்சி செய்ய முடியும்னு இந்த நேரத்தில் நமக்கு தோணலை. ஏன்னா அவர் எம்ஜிஆரோட கெப்பாசிட்டி வேறு, இவர் தனியாக ஜெயிக்கிறதுன்ற கஷ்டம். இவர் தலைமையில் ஒரு கூட்டணி, ஒரு 6 கட்சி 7 கட்சி கூட்டணி சேர்த்து அதனால் மற்ற கூட்டணி வீக்கன் ஆகுது, அவங்க 5% ஓட் குறையுது, இங்கே இவரோட ஓட்டு கூடுது. அப்படி செய்தும் போது தான் அவங்களுக்கு வந்து இந்த வெற்றிக்கான அந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு வரும்.
ஸோ இதெல்லாம் தாண்டி சார், இப்போது இந்த கேல்குலேஷன்ஸ் என்ன நம்ம போக போக தெரியும், அடுத்தடுத்த மாசத்துல என்னன்றது. ஈவன் டிசம்பரில் ஒரு கிளியர் பிக்சர் நம்ம பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் எப்போ வருவார் கரூருக்கு விஜய் அப்படின்றது, ஏன்னா 13ன்னாங்க, 17ன்னாங்க, இப்போ இன்னும் டேட்டு கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்றது. அது யாரும் தீபாவளி செலிப்ரேட் பண்ண வேணாம். பட் அவர் அந்த ஃபீல்டுக்குள்ளே இறங்குறதுக்கு ரொம்ப டிலே பண்ணி நிற்கிறாருன்னு பார்க்குறீங்களா?
அவர் தயக்கம் இருக்குது. இப்போ ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, நம்ம போன இடத்துல நம்ம 1000 தான் சொன்னாலும் இப்போது ஒரு விருந்துக்கு நம்ம அழைக்கிறோம், நம்ம தான் ஹோஸ்ட்டு. நம்ம கூப்பிட்ற நிகழ்ச்சியில் 250 பேர் சாப்பிடணும்னு நம்ம கூப்பிட்றோம். ஆனால் 500 பேர் வந்து சாப்பிடும்போது பிரச்சனை ஆகுது. நம்ம தான் ஹோஸ்ட்டுன்ற முறையில் அந்த கூட்டத்துக்கான தலைமை பொறுப்பு யார்? விஜய்க்கு தான் இருக்குது. அவர் கூட்டிய கூட்டத்தில் ஒரு நெரிசல் ஏற்பட்டு இவ்வளோ 40 பேர் இறந்தாங்க. அதுவும் பெரும்பாலும் ரசிகர்கள் நடிச்சிங்க. இப்போ அந்த குடும்பங்களை இவர் நேரில் போய் ஃபேஸ் பண்ணும்போது அங்கே ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். அங்கே போன இடத்துல சிலர் வேறு சிலர் தூண்டலாம், இல்லை அந்த குடும்பத்தில் சில பேர் ஏதாவது கோபமாக பேசலாம், உங்களால் தானே நம்ம பிள்ளை இறந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அவருக்கு மனசு இன்னும் கஷ்டப்படும்.
இல்லை, ஈவன் நயினார் நாகேந்திரன் உயிருக்கே பாதிப்பு இருக்குன்றார் அவர்.
பாதிப்பு ஒன்று. ரெண்டாவது, அந்த குடும்பத்தில் இப்போ சந்திக்கும் போது இவருக்கே சங்கடமாக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் he feels guilty, அந்த கில்ட்டி கான்ஷியஸோடு அங்கே போகிறாரு. இதையும் தாண்டி அந்த குடும்பத்தில் யாராவது அப்படி இப்படி பேசிடுவாங்களோ, அதனால் அந்த கொஞ்சம் ஆற போட்டால் ஒரு 15 நாள் ஒரு மாதம் போனால் அந்த ஒன்று கோபம் இல்லாத சூழ்நிலை, அந்த துக்கம் இருக்கிற சுச்சுவேஷன் இல்லாமல் அது கொஞ்சம் தணிஞ்சு அதுக்கு பிறகு போனால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கலாம்.
இல்லை, அது வரைக்கும் ஆனால் ஒட்டுமொத்த கட்சியோட ஃபங்க்ஷனுமே டம்ப் ஆயிருக்குல்ல.
நிப்பாட்டியிருக்கு. அதான் இப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கும். திரைப்படம் இன்டர்வல்னு வச்சுக்கலேன், திரைப்படத்துக்கு ஒரு இன்டர்வல் மாதிரி விட்டாச்சு.
இப்போதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு அதுக்கு.
விஜய் படம் பரபரப்பாக போயிட்டு ஒரு இன்டர்வல், இப்போ செகண்ட் ஹாஃப் தொடங்கணும் அப்படின்னா எடுத்துக்கணும்.
ஓகே, இல்லை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு இந்த பயணம்னு நம்ம எடுத்தா இப்போதான், அதுக்குள்ளேயே ஒரு இன்டர்வலான்றது
ஆமாம், இன்டர்வலுக்கு அப்புறம் என்ன போய் அப்போ சஸ்பென்ஸோடு முடிக்கிறாருன்னு வைங்க. இப்போ செகண்ட் ஹாஃப் அந்த மொமெண்டம் அவர் ரீகெயின் பண்ணும், ஏற்படுத்தி மொமெண்டம் மறுபடியும் கேப்சர் பண்ணும் அவர்.
கூட்டங்கள் நடக்கும்போது மறுபடியும் ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, அதுவும் யோசிக்கிறார். இப்போ போகும்போது திரும்பி இன்னொரு நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னா இந்த குடும்பங்களை பார்க்க போகிறாரு, மறுபடியும் அங்கே ரசிகர்கள் திரண்டு வருவாங்க, யாரும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஏரியாவுக்கு வராரு, நம்ம ஊருக்கு வராருன்னா ரசிகர்கள் வந்துடுவாங்க, நீ மறைக்க முடியாது. இப்போ மறுபடியும் அது ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு அதுவும் யோசிக்கிறாங்க. இப்போ செக்யூரிட்டி அதுவும் பார்க்குறாங்க, ஒரு பிரச்சனை வராமல் இனி வர நடத்தப்படும் கூட்டங்களில் பிரச்சனை இல்லாமல் நடத்தணும், கூட்டம் வரணும், பிரச்சனை இல்லாமல் நடத்தணும். அதுவே யோசிச்சு தான் அதை செய்கிறாங்க. அப்போது அந்த அடுத்த கட்டம் கூட்டங்கள் வரும்போது அப்போ தான் நம்ம பார்க்கணும், இவங்களுடைய இந்த அளவுக்கு இவங்க ஏற்பாடுகள் இவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கானுங்க. பப்ளிக்கும் பார்ப்பாங்க. எடுத்தோடனே அடுத்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு சில நேரம் தயங்கலாம். ஆனால் விஜய் ரசிகர்கள் இப்படியும் வந்துடுவாங்க, அதில் டவுட் இல்லை. மற்றவர்கள் இப்போ இந்த பெண்கள்லாம் வராங்க இல்லையா, இப்போ அதுவெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க இப்போ வர்றதுக்கு, அதெல்லாம் ஒரு பாதிப்பு. ஆனால் 2-3 கூட்டங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாருன்னு வைங்க, ஸ்மூத்தாக பிரச்சனை எல்லாம், அந்த மொமெண்டம் மறுபடியும் அவர் ரீகெயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போது வரும்போது தான் நம்ம பார்க்கணும், அவர் வந்து ஒரு தோய்வு ஏற்பட்டிருக்கா, இல்லை மொமெண்டம் பிக்கப் பண்ணிட்டாரா, மறுபடியும் அந்த குரோத்துக்கான பாதையில் போயிட்டு இருக்காரான்னு நம்ம பார்க்கணும். அது 2-3 கூட்டம் போனால் தான் நம்ம வந்து அதோட இம்பேக்ட் நம்ம கணிக்க முடியும். அது வேற கொஞ்சம் அவர் தயக்கம் காட்டுறாரு, அது உண்மைதான். நம்ம இப்போ போனால் அது அந்த வீடுகளில் நம்ம எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க, பெற்றோர்கள்லாம் என்ன பேசுவாங்க, இவர் எதாவது குத்தம் சொல்லிடுவாங்களா அப்படின்றலாம் முன்கூட்டியே ஆட்கள் அங்கே போய் பேசி ஓரளவுக்கு ஸ்மூத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறாரு அப்படின்னு தான் தெரியுது.
ஓகே. ஸோ அதுக்கான அந்த ப்ராசஸ்ல இருக்காங்க.
ஒரு சுமூகமாக இவர் வரும் நேரத்தில் ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது. அந்த குடும்பங்களில் இவர் போய் சந்திக்கும் போது அவங்க ஏற்கனவே இவங்கெல்லாம் கொஞ்சம் பேசி வந்து பார்ப்பார், எதுவும் பிரச்சனை வந்து உண்டாக்காதீங்க, இல்லை நாங்கள் எதுவும் சொல்ல வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு இவர் போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க மாதிரி தெரியுது.
ம். ஓகே. ஸோ பார்ப்போம் சார். இதுக்கப்புறம் டிவிகேவினுடைய அந்த ஜேர்னி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
We Care Hair and Skin Clinic. Say hello to spotless radiance with We Care's Melasine Skin Treatment. Call 755 0030 222.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.